பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றி ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரிய பகவான். இது பங்குனி மாதம் என்பதால் சூரியன் மீனத்தில் இருக்கிறார். இந்த மீனம் அப்படின்னும் பொழுது இது எத்தனாவது இடம் அப்படின்னாக்கா எட்டாவது வீடு, எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல போய் ராசிநாதன் அமருகிறார் என்று சொன்னால் அது மைனஸ்ன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். அப்போ சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால அப்போ குரு அங்கே வந்துடுறார். இப்போ ஒரு வீட்டு கிரகம் அங்கே வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கு, மற்ற கிரகங்கள் அங்கே இருந்தால் மறைவு கிடையாதுங்கிற ஒரு கான்செப்ட். அப்போ இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். ஏன்னா பத்துக்குடையவன் பரிவர்த்தனை யோகத்தில் 10ஆம் இடத்துக்கு வரார். சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார். ஆனால் வக்ரம் பெற்று இருக்கிறார். இருந்த போதிலும் பரிவர்த்தனை யோகம் என்பதாலும் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறது என்று சொல்லலாம். அப்போது தொழில் ரீதியாக இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் சிறப்பாக இருக்குமா? கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இந்த சுக்கிரன் என்ன 12 மாதமாக உங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற போகிறார். அவர் மீனத்தில் உச்சம் பெறுகிறார். அப்புறம் தன்னுடைய வீட்டுக்கு வந்தால் ஆட்சி பெறுவார். அப்போ சில மாதங்கள் மட்டுமே நல்ல நிலையில் இருக்கும் பொழுது, அப்போ நல்ல நிலையில் இருக்கும்பொழுது 10 குடையும் நல்ல நிலையில் இருக்காருன்னா அப்போ 10 தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானம் சிறப்பாக அமைய வாய்ப்புகள் தானே. அப்போது கண்டிப்பாக புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவர்கள் தொழில் துவங்கலாம். வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க முயற்சி பண்ணலாம். இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அதில் சில பேருக்கு வேலை கிடைக்கும், ரெகுலராக இருப்பாங்க. சில பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. அப்போது எல்லோருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இது நாள் வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இப்போ வேலை வாய்ப்பு தேடி வரும் என்று சொன்னால் மிகையாகாது. அது சினிமா நடிகர் நடிகைகளாகட்டும், டெலிவிஷனில் நடிக்கக்கூடியவர்களாகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், டைரக்டரு, அசிஸ்டன்ட் டைரக்டரு, கேமராமேன் யாராக இருந்தாலும், கேமராவுக்கு முன்னால் இயக்குபவர்கள், பின்னால் இயக்குபவர்கள் யாராக இருந்தாலும் அற்புதமான நேரம். அதுவே அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நேரமாக, கண்டிப்பாக அற்புதமான நேரம். இருந்த போதிலும் கொஞ்சம் ஆகாதமும் இப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க. இருந்த போதிலும் இந்த சூரியன் சனி இணைவு இருப்பதால் 15 தேதிக்கு பிறகு சனி சூரியனோடு இணைஞ்சிடறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு வராரு, இருந்த போதிலும் சில பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் குரு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது சிறப்பு. நல்ல தன பாக்கியம் உண்டு, தன வரவு உண்டு, கொடுக்கல் வாங்கல் உண்டு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருக்கிறார் அப்படின்னா அஞ்சிக்குடையவன் 10ல் இருக்கார். அப்போது 10ல் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறது வாக்கு சாதுரியமுடைய வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்க அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம். சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். அதில் குரு பார்வை என்று சொன்னால் ஒரு சொல் வெல்லும்னு சொன்னால் கண்டிப்பாக வெல்லும். நம்ம பேசுறதெல்லாம் சக்ஸஸ் ஆகுங்க. அதுதாங்க நேரம் நல்லா இருந்தால் சூப்பராக இருக்கும். மற்றபடி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். பணம் பல வகையில் வந்து பையன் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு 4ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. வண்டி வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலும் நிச்சயமாக இருக்குது. 4ஆம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். இந்த வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு சிறப்பாக செல்லுமா? கண்டிப்பாக சிறப்பாக செல்லும். இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானமாக இருப்பதால் வெற்றி பெறுவீர்கள், சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். இது நாள் வரைக்கும் 7ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் பங்குனி 15 தேதிக்கு பிறகு 8ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். இந்த 8ஆம் இடம் சென்று விடுவதால் அப்போது உங்களுக்கு அஷ்டமத்து சனி பங்குனி 15 தேதிக்கு பிறகு அஷ்டமத்து சனி இருக்கிறது, வருகிறது. அதனால் இந்த அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும் என்று சொல்லலாம். எச்சரிக்கையாக இருங்க. அறிமுகம் இல்லாத நபர்கள் அறிமுகம் இல்லாத இடத்துல எச்சரிக்கையாக இருங்க. அது வெளிநாடு போகிற பிள்ளைங்க கண்டிப்பாக வெளிநாடு போகணுன்னா போயிடுவீங்க, அதில் ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. வெளிநாடு போயிட்டீங்கன்னா நீங்கள் எஸ்கேப்னு சொல்லலாம், தப்பிச்சிட்டிங்கன்னு சொல்லலாம். உள்நாட்டில் இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் வம்பு தும்பில் மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு நீங்கள் நேர விரயம் மட்டுமில்லை, பண விரயமும் ஏற்படும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். 8ஆம் இடம் என்பது வேலை, உத்தியோகம், தொழில். எங்கே நீங்கள் பண்ணுற இடத்துல கூட பிரச்சனை வரலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். எதுலேயும் நீங்கள் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள். அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. அதனால் மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதம் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதுலேயும் 15 தேதிக்கு பிறகு மிகுந்த எச்சரிக்கை தேவை என்று சொல்லுகிறோம். அப்படின்னா இதே குரு பகவான் உங்களுக்கு 10ல் இருக்கிறதால ஒரு சிலருக்கு வந்து இடம் மாற்றங்கள் ஏற்படும். சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் சிறப்பாக கல்வி பயிலக்கூடிய ஒரு நிலை. உங்களுக்கு அஷ்டமத்து சனி வந்தாச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். இந்த ராசிக்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு 11ல் இருந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ல் நீச்சம் அடைகிறார் மாத கடைசியில். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். எந்த பாதகமும் ஏற்படாது அப்படின்னு நினைக்கலாம், நம்பலாம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி அங்கே மீனத்துக்கு போயிடுறார். சனி பார்வை மூணாம் பார்வை அப்படின்னா குருவை பார்க்க முடியும், வேறு ஒன்றும் பார்க்கும்போது அங்கே ஒன்றும் இது. மற்றபடி இங்கே குரு பார்க்குற கன்னி வீட்டையே அவர் பார்க்குறார். அதனால் குறை ஒன்றும் இல்லை. இன்னும் 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார் 5 தேதிக்கு பிறகு. அந்த 5ஆம் இடத்தை சனி பார்க்குறதால என்ன அப்படின்னாக்கா பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரலாம். 15 தேதிக்கு பிறகு கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு 14, 15 சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் சூதனமாக நடந்துக்குங்க. இது வரைக்கும் அஷ்டமத்து சனி இருந்தது. இப்போ அஷ்டமத்து சனி அதாவது சாரி 7ல் சனி இருந்தது, இப்போ அஷ்டமத்து சனி வந்தாச்சு, சந்திராஷ்டமம் வருது. அப்போ ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. உங்களை பொறுத்தவரை 2, 11 குடையவன் புதன் வக்ரகதியில் இருந்தாலும் வக்ர நிவர்த்தி வருகிறார். குரு அங்கே பரிவர்த்தனை யோகத்துக்கு வருவதால். ஆதலால் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் 15 தேதி வரைக்கும் நல்லா இருக்குமா, அதுக்கப்புறம் அஷ்டமத்து சனி வந்துடுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இருந்த போதிலும் ஓரளவுக்கு பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். ரொம்ப பயப்பட தேவையில்லை. பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்பத்தில் அமைதி நிம்மதி இருக்கும். நீங்கள் மற்றவங்களுக்காக போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் வம்பு தும்புல மாட்டிக்காதீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. திருப்திகரமான ஒரு மாதமாகத்தான் இது விளங்குகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.